ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரே நேரத்தில் அஞ்சு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸை ஃபுல்லாக ஒன்றுக்கு மேலே ஒன்று நல்லா ஒரே மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. நல்லா ஒன்று போல் வச்சு பின் குத்திக்கோங்க. இப்போ கீழ்ப்பக்கமாக சுற்றளவு எடுத்து நம்ம பென்சில் வச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். கீழே சுற்றளவு எடுத்த பிறகு உயரம் வந்து பதினாலரைங்க, பதினாலரை இன்ச்சு எடுத்துட்டேன். இங்கிட்டையும் உயரமும் அக்குளையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்து சுற்றளவு ரெண்டரை, கீழேயும் எடுத்துக்கோங்க மேலேயும் எடுத்துக்கோங்க. தோள்பட்டை மூணு இன்ச்சு. இப்போ பாக்ஸ் மாதிரி ரெண்டு சைடும் வரைஞ்சி நம்ம நல்லா வளைவாக போட்டுக்கிடுவோம் கழுத்துக்கும் அக்குளுக்கும். இப்போ நான் தையலுக்கும் சேர்த்து தாங்க அளவு எடுத்திருக்கேன். இப்போ கீழே உள்ள கார்னர் பகுதியை வெட்டி விட்டு நம்ம பேக் சைடை வெட்டிடுவோம். நீங்கள் துணியை மொத்தம் நகலாமல் பார்த்துக்கோங்க. எவ்வளோ பின் குத்தணுமோ அவ்வளோ பின் குத்தி வச்சுக்கோங்க. இப்போ இங்கிட்ட உள்ள பகுதியில் நம்ம பட்டிக்கு ஒரு பட்டிக்கு எடுத்துருவோம். பட்டி வந்து உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அளவெடுத்து அப்படியே வரைஞ்சிக்கோங்க. எனக்கு வந்து மூணு இன்ச்சு இருந்துச்சு பட்டி. ஒரு பட்டிக்கு இப்போ வெட்டியாச்சுங்க.
இப்போ பேக் சைடில் ஒரு துணி எடுத்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு போட்டு கிராஸ் கட்டிங் தான் இது. கிராஸாக போட்டு நம்ம பட்டிக்கு மார்க் பண்ணிக்கிடுவோம். ஒரு சைடு வந்து மூணு இன்ச்சும் ஒரு சைடு நாலே கால் இன்ச்சும் பட்டிக்கு எடுத்துக்கோங்க. இப்போ மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு இந்த சைடுலேருந்து நம்ம வந்து ஒரு மூணு இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க கிராஸ் டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ அதிலேருந்து சர்க்குலாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ ஒரே கஸ்டமர் ஒரு பத்து துணி கொடுத்தாங்கன்னா நம்ம இப்படி சுற்றி பின் போட்டு ஒரே டயத்தில் வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஈஸியான வேலை தான். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ குடஞ்ச விட்டுலாம் வரைஞ்சிட்டேங்க. வரைஞ்சி நம்ம கிராஸையும் வெட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ கிராஸையும் வெட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான், கிராஸ் வெட்டிட்டோம். இப்போ மீதி இருக்கிற துணியில் ரெண்டாவது பட்டிக்கு அந்த துணியை அப்படியே வெட்டி எடுத்துருங்க. இப்போ கையளவு கையை வந்து நல்லா ரெண்டாக மடித்து போட்டு கீழே கார்னர் பகுதி வந்து முன்னும் முன்னுமாக இருக்குல்ல, அதை வெட்டி விட்ருங்க சிசரை வச்சு. இப்போ இவங்களுக்கு கை வந்து எட்டு இன்ச்சு அளவு ஒசரம் வருதுங்க உயரம். மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் எட்டு இன்ச்சு அளவு மார்க் பண்ணிக்கோங்க. கை கீழ் சுற்றளவு வந்து ஆறரை, அக்குள் வந்து ஏழரை.
இப்போ மேலேருந்து ஒரு மூணு இன்ச்சு எடுத்தோம் தெரியுமா, அதுலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட கோடு போட்டு அங்கிட்டு ஒரு கால் இன்ச்சு இங்கிட்டு ஒரு அரை இன்ச்சும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கண்ணு மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வரைஞ்சிங்கன்னா கைக்கு சுருக்கமே வராது, தைக்கும்போது நீட்டாக இருக்கும். இப்போ கை கீழ் சுற்றளவையும் வரைஞ்சி எடுத்துக்கிடுவோம். உங்களுக்கு நீட்டான வீடியோ வேணும்னா அளவு கரெக்டான அளவு எடுக்கணுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் கரெக்டான அளவு எடுத்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ மிச்சம் இருக்கிறதுக்கு நம்ம பட்டன் பீஸு ஒன்றே முக்கால் ரெண்டே கால் எடுப்போம்ல, அந்த பட்டன் பீஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க அந்த மிச்சம் உள்ள கிளாத்தை. இப்போ கைக்கு குடஞ்ச விட்டு வெட்டிருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரே நேரத்தில் நம்ம அஞ்சு ப்ளவுஸும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. எதுவும் டவுட்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.